ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து இது ராமநாதபுரம் இறக்க சட்டைப்பா. இந்த சட்டையை நல்லா பார்த்து பழகிக்கிங்க, நல்லாயிருக்கும். இந்த சட்டையோட கட்டிங் வீடியோ போடுறேன். இது ஃபுல் மெஷர்மெண்ட்டு பாருங்கள். கட்டிங்கு நல்லாயிருக்கும். இது கட் பண்ணுற ஒவ்வொரு மெத்தடும் உங்களுக்கு புரியும். இந்த சட்டையை நான் வந்து சென்னையிலேருந்து வந்து இந்த சட்டையை பார்த்தேன்ப்பா, எனக்கு கிடைக்கல. இது நான் வந்து இங்கே பழகிட்டு நானும் எல்லோரும் என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் நான் பழகி கொடுக்குறேன். நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நான் தைச்சியும் கொடுத்தேன். கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் போட்டு பாருங்கள், இந்த கட்டிங் நல்லாயிருக்கும். யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன். நான் வந்து இந்த சட்டையை தைக்கும்போது எனக்கு கிடைக்கல, இந்த ஒரு கட்டிங் வீடியோ கிடைக்கவில்லை. அப்புறம் நான் கட் பண்ணி தைச்சி கொடுத்தேன் கஸ்டமருக்கு, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த வீடியோவை நான் அப்ளை பண்ணுறேன், இந்த யூடியூப் சேனலில் போடுறேன், நீங்களும் பார்த்துக்குங்க. இதோட சேனலை பார்த்து நீங்களும் பழகுங்க. இந்த எல்லா ப்ளவுஸுமே கட் பண்ணப்பா, இது வரல அது வரலன்னு சொல்லக்கூடாது. நல்லா போட்டு பழகுங்க. ஒரு ஒரு கட்டிங்கையும் வந்து பாருங்கள். இதில் உங்களுக்கு வந்து ஒரு மெத்தடு தெரியும். சின்ன சின்ன விஷயங்கள் நுணுக்கங்கள் உங்களுக்கு புரிஞ்சாவே நீங்கள் கட் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. இது வந்து இறக்க சட்டை வந்து நம்ம பாவாடை சட்டைக்கு வர சட்டை மாதிரி விதமாக இருக்கும். ஆனால் வந்து முன்னாடி வந்து கட் ப்ளவுஸ் வரும். முன்னாடி வந்து கட்டிங் நம்ம வந்து இது கட் ப்ளவுஸ்க்கு வைக்கிறோம்ல அதே ஷேப்பு தான். பட்டி வந்து லென்த்தாக வரும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து கைலி தாவாணிக்கு போடுவாங்க. இப்போ ராமநாதபுரம் சைடில் முக்கால்வாசி பேர் போடுவாங்க. நான் பார்த்துருக்கேன், நானும் யூஸ் பண்ணியிருக்கேன் அந்த சட்டையை. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. கட் ப்ளவுஸ் போட்டு பார்த்துருந்தாங்க. நம்ம இந்த இறக்க சட்டை போட்டால் இதுவும் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். அதே மாதிரி எல்லா ப்ளவுஸுமே தைக்கணுமா, இது தெரியல அது தெரியலன்னு சொல்லக்கூடாதுல்ல. நான் என்ன ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இது சொல்லி கொடுக்குறேன். அவங்களுக்குமே வந்து நான் எல்லா சட்டையோடு சேர்த்து இந்த இறக்க சட்டையோட மெஷர்மெண்ட்டை எடுத்து கட் பண்ணி தைச்சி கற்று கொடுக்குறேன். சென்னையிலலாம் இது இல்லை, ஆனால் இந்த சைடு ராமநாதபுரம் சைடெல்லாம் முக்கால்வாசி இது தான்ப்பா போடுறாங்க. கைலி தாவணி போடுறவங்க இதான் போடுறாங்க. நான் 22 இன்ச்சு உயரம், மார்பு சுற்றளவு வந்து 41 இன்ச்சு, இது செஸ்ட்டு உயரம் வந்து 13.5 இன்ச்சு. சேம் டு சேம் அதே தான் கட் ப்ளவுஸுக்கு வர அதே மெத்தடு தான் இதுக்குமே. இந்த ப்ளவுஸ் பாருங்கள், இந்த மெத்தடு கட் பண்ணி போட்டு பாருங்கள். அதேமாதிரி சேரீயில் உள்ள ப்ளவுஸ் வந்து கைக்கு வச்சுருக்கேன், லைனிங் போட்டு வித்தவுட் ப்ளவுஸ் தைச்சிட்டு இறக்க சட்டை தைச்சிட்டு அது வந்து கை கொடுத்துருக்கேன். இந்த மாடல் நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இதோட ஃபோட்டோவும் நான் வந்து இந்த யூடியூப் சேனலில் உங்களுக்கு போடுறேன். இது தைச்சி எப்படி இருக்குது அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், பாருங்கள். அடுத்து இந்த கட்டிங் வீடியோவும் பாருங்கள். ஏன்னா நான் வந்து தேடும்போது எனக்கு கிடைக்கல. இந்த ஏற்கனவே போட்டிருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் போட்ட வீடியோவில் நான் தேடி பார்த்தேன், இது தைக்க சொன்னாங்க. அப்போ எனக்கு இந்த வீடியோ கிடைக்கல. இந்த சேனலில் நான் போட்டிருக்கேன், உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு ஒரு நுணுக்கங்களை பார்த்துக்கங்க, எல்லோரும் தையுங்க. நீங்கள் வந்து டைலரிங் தைக்கிறதுனால ரொம்ப யூஸுப்பா. எல்லோரும் பழகணும், எல்லோரும் கற்றுக்கணும்ப்பா. கற்றுக்குனிங்கன்னா எல்லாத்துக்குமே யூஸு. உங்கள் ட்ரெஸ்ஸு நீங்கள் தைச்சிக்கலாம். ஒரு வேளை தைச்சி வெளியே ஆளுங்களுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். அது நல்லது தானேப்பா. எல்லாத்துக்குமே ஒரு இது இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்குங்க. எல்லோரும் டைலரிங் கற்றுக்கணும். டைலரிங் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூசேஜாக இருக்கணும். எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு கைத்தொழில் கண்டிப்பாக தெரியணும்ப்பா. நீங்களும் வந்து கற்றுக்குங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும் டைலரிங்கு. போக போக அதோட மெத்தட் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா, அதோட நுணுக்கங்கள் எப்படி தைக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் தைப்பீங்க. அதே மாதிரி எந்த கிளாக்குக்கு வந்து எந்த டிசைன் கொடுத்தா நல்லாயிருக்கும், லேஸ் கொடுத்தா நல்லாயிருக்குமா, டிசைன் ப்ளவுஸ் கொடுத்தா நல்லாயிருக்குமா, எந்த நெக்கு கொடுத்தா நல்லாயிருக்குன்னு உங்களுக்கு நம்ம தைக்க தைக்க நம்மளுக்கே ஒரு ஐடியா வரும்ப்பா. அதனால் நீங்கள் வந்து டைலரிங் கற்றுக்குங்க. எல்லாருமே கற்றுக்கலாம். எல்லார் வீட்லேயும் மிஷின் இருக்கணும், எல்லாருமே கற்றுக்கணும். ஒரு ப்ளவுஸ் தைச்சா 100 ரூபாய் 200 ரூபாய் ஆகுது. நீங்கள் கண்டிப்பாக தைச்சி பாருங்கள். உங்களுக்கு உங்கள் ட்ரெஸ் தைச்சி போடும்போது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நம்ம செய்கிறது வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் கொஞ்சம் ரசித்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம தைக்க தைக்க அதோட நம்மளுக்கு புரிய வரும், இந்த தப்பு பண்ணுறோம், அடுத்து இந்த தப்பு பண்ணக்கூடாது அப்படின்றதுனால. நான் இப்போ சொல்லிக் கொடுக்குற என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறாங்க, நல்லா ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படின்னு. அவங்க வந்து ஒரு வாரத்துலேயே வந்து ப்ளவுஸ் தைச்சிட்றாங்க, தைச்சும் போடுறாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், இதே மெத்தடு ட்ரை பண்ணுங்கள். இந்த இறக்க சட்டைக்கு வந்து நம்ம கீழே கட் ப்ளவுஸ் கொடுக்குறோம்லப்பா, அதே சேம் மெத்தடு, ஆனால் இறக்க சட்டையாக வரும், நல்லாயிருக்கும் பார்க்கறத்துக்கு. தைச்சி இதோட வீடியோவும் நான் போடுறேன். அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் டைலரிங்கு. ரொம்ப ரொம்ப ஈஸி டைலரிங் தான்ப்பா என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து வீட்டையும் பார்த்துக்கிட்டு வெளியே போகாமல் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு தொழில்னால் அது டைலரிங் தான்ப்பா. கண்டிப்பாக பாருங்கள். எல்லாருக்கும் வந்து நீங்களும் வந்து சொல்லுங்கள் டைலரிங் பண்ணுங்கன்னு சொல்லி. டைலரிங்னு இல்லை, ஆரி பண்ணலாம், ஒரு ஊ கட்டி கொடுக்கலாம், எல்லாமேப்பா. எது பண்ணாலுமே நம்மளோட கைத்தொழில் இருந்தால் நல்லது. அதனால் கண்டிப்பாக கற்றுக்குங்க.
பக்கத்தில் இருந்தால் கூட டைலரிங் போய் டைலரிங் கிளாஸ் எடுக்கிறவங்ககிட்ட கற்றுக்கோங்க. சின்ன சின்ன விஷயத்துங்களை நீங்களுமே பார்த்து கொஞ்சம் நீங்களும் அதை புரிஞ்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். மெத்தடு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ராமநாதபுரம் இறக்க சட்டை, சரிங்களா? நான் சொல்லிக் கொடுக்குற இந்த கட்டிங்கை பாருங்கள். நான் எல்லாருக்கும் தைச்சி கொடுத்தா நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. நீங்களும் பார்த்து இந்த சைடு இருக்கிறவங்க சில பேர் வந்து சட்டை கட் ப்ளவுஸ் தைக்கிறீங்க, இறக்க சட்டை வந்து தெரியலன்னு சொல்கிறீங்க. அப்படியேப்பட்டவங்க வந்து இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கண்டிப்பாக வரும். ஆமாம், இது வந்து நம்ம தைக்க தைக்க வந்துடும். அதேமாதிரி நானும் ஃபஸ்ட்டு வந்து கற்றுக்கும் போது கொஞ்சம் யோசனை பண்ணேன், நம்மளுக்கு வருமா அப்படின்னு. நம்ம மாடல் ப்ளவுஸ்லாம் தைக்கிறோம், அப்புறம் வந்து சுடிதார்லாம் மாடல் சுடிதார்லாம் தைக்கிறோம், கண்டிப்பாக நம்மளுக்கும் வரும்னு சொல்லிட்டு ஒரு ப்ளவுஸை வாங்கி ட்ரை பண்ணேன், நல்லா இருந்துச்சு. திருப்பியும் தைச்சி எல்லாருக்கும் நான் தைச்சும் கொடுக்குறேன். என்னோடய கிளாஸ்லேயும் இந்த ப்ளவுஸையுமே நான் சொல்லிக் கொடுக்குறேன் ஸ்டூடெண்ட்டுக்கு. இப்போ நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இது எப்படி தைக்கணும் அப்படின்ற ஐடியாவும் உங்களுக்கு வரும். அப்போது நீங்கள் வந்து ஒரு ஒரு துணி வாங்கும் போது உங்களுக்கு தெரியும், இந்த துணிக்கு வந்து நம்ம இந்த டிசைன் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். அது டைலருக்கு மட்டும்தான் அந்த கலை வரும், எல்லாருக்குமே வராமல் சொல்ல முடியாது. டைலராக இருக்கிற ஒருத்தருக்குமே தெரியும் எவ்வளோ அழகாக தைப்பாங்க. இப்போது நம்ம தைச்ச ட்ரெஸ் நம்ம பார்க்கும்போது நம்ம தானே தைச்சணும் அப்படின்னு நம்மளுக்கே தோணும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்களுமே ஒரு டைலராக ஆகலாம். டைலரிங் கிளாஸ் போங்க, வரலன்றவங்க திருப்பி திருப்பி ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக வரும். ஃபஸ்ட்டு வேஸ்ட்டு கிளாக்கில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரேஷன் சேரீ, ரேஷனில் கொடுக்குற வேஷ்டி, அம்மாவோட சேரீ இருந்தாலும் நீங்கள் அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நல்லா கிளாத்து, மெயின் கிளாத்து வாங்கி அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு துணி தைக்கும்போது உங்களுக்கு ஒரு ஒரு ஐடியா வரும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் இதுவாக இருக்கும், அடுத்தடுத்து தைக்கிற துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து 3/4 ஹேண்டுமா, 16 இன்ச்சு உள்ள கை இது. ஆமாம், இறக்க சட்டைக்கு 16 இன்ச்சு உள்ள கை வைக்கிறேன். இது வந்து லைனிங் போட்டு கட் பண்ணி எடுத்துடுறேன். ஃபஸ்ட்டு லைனிங் போட்டு கட் பண்ணிவிட்டு மெயின் கிளாத் வந்து கொடுத்து சேரீயோட ப்ளவுஸ் இருக்குல்ல, அந்த ப்ளவுஸ் கைக்கு கொடுத்து கழுத்துக்கு வந்து பைப்பிங் வச்சு இதை வந்து லாஸ்ட்டு ஃபினிஷிங் முடிப்பேன். இந்த கட்டிங் வீடியோ ரொம்ப யூஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எதனா தப்பாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், எனக்கு தெரியாது, நான் புதுசாக வீடியோ போடுறேன். ஒரு ஒரு நீங்கள் சொல்ல சொல்ல நானும் மாற்றிக்கிறேன். இது மாதிரி தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் சென்ட் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து கற்றுக்கிட்டோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக கட்டிங்லாம் வந்து போட போட வந்துடும்ப்பா. நீங்கள் வரைய வரைய வந்து அந்த ஆம்கோல் வரைகிறது, அந்த ஸ்லீவ் வரைகிறது, நெக்கு வரைகிறது எல்லாமே வந்துடும்ப்பா. ஃபஸ்ட்டு அப்படி தான் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வரைஞ்சி வரைஞ்சி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். இப்போ நாங்கள் தைச்சி தைச்சி பழகினனால ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்களும் தைச்சி தைச்சி பழகுனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கஷ்டம்லாம் கிடையாது. டைலரிங் ரொம்ப ஈஸி தான். நம்ம தைக்க தைக்க அதோட மெத்தடு நம்மளுக்கு புரிஞ்சிருச்சுன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும்ப்பா. நீங்கள் எல்லோரும் தைக்கலாம். எல்லாருமே வந்து டைலரிங்கு கண்டிப்பாக கற்றுக்கணும். ஏன்னா ஒரு பழைய ட்ரெஸ்ஸு இருந்தால் கூட கிழிஞ்சிருச்சுன்னா அதை தூக்கிட்டு வெளியே ஓட முடியாது இல்லைப்பா. தைக்க கற்றுக்கிட்டா நம்ம ட்ரெஸ் நம்மளே தைச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் கொடுக்குற இந்த வீடியோவில் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற நானே போட்டுவிட்டு தான் இருக்கேன். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது டைலரிங்லாம் எப்படி புரியவே மாட்டேன்றது சொல்கிறாங்களே எல்லாருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான்ப்பா அது மெயினாக. அவங்களாம் பாருங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து இந்த தைச்சி இதோட பிக்சருமே நான் உங்களுக்கு யூடியூப்பில் அப்ளை பண்ணுறேன், பாருங்கள். நல்லாயிருக்கும். இந்த இறக்கச்சட்டை சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கைலி தாவாணிக்கு போடுறனால அந்த இடுப்பு தெரியாமல் இருக்கிறக்க இறக்கச்சட்டை போடுறாங்க, நல்லாயிருக்கும். கட் ப்ளவுஸ் மாதிரியே தான், சேம் டு சேம் அதே மெத்தட் தான். பார்ப்போம், இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அது உள்ளே இருக்கும். சின்ன சின்ன ஐடியாங்க கிடைக்கும், தெரியுங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். இதோட பிக்சரும் நான் உங்களுக்கு வீடியோவில் சென்ட் பண்ணுறேன்.